என்னங்க யாருமே போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அத்தைக்கு போன் அடிச்சு பாத்தியா?
ஆமா, அம்மாக்கு கால் பண்ணேன், யாருமே எடுக்கல. எனக்கு வேற பயமா இருக்காங்க, எல்லாரும் எப்படி இருப்பாங்களே தெரியல.
அதெல்லாம் ஒன்னும் ஆயிருக்காது, பயப்படாத. கொஞ்சம் பெரிய நிலநடுக்கம் தானா, அதனால போனு ஏதோ டவர் கிடைக்காம இருக்கலாம்.
பெரிய நிலநடுக்கம்னு சொல்லாதுங்க, எனக்கு பயமா இருக்கு தெரியுமா? நம்மளால இப்போ மதுரையில இருந்து கிளம்பி போகவே முடியாது.
ஆமா அனிதா, நம்மளால கிளம்பி போக முடியாது. அங்க யாருமே இப்ப உள்ள விட மாட்டாங்க. பேசாம போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிருவோமா?
ஆ, நீங்க போலீஸ்க்கு சீக்கிரம் கால் பண்ணி சொல்லுங்களா.
என் ஃபோன் சார்ஜ் ஏறிட்டு இருக்குமா, நீ உன் ஃபோன்ல இருந்து கால் பண்ணா.
ம்
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷன் சொல்லுங்க.
சார், எங்க ஊர்ல நிலநடுக்கம் வந்திருக்கான். நான் உங்க மதுரையில இருக்கோம், எங்களால இப்ப வரவே முடியாது. நான் வீட்ல எங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ண யாருமே ஃபோன் எடுக்கல சார். நீங்க கொஞ்சம் அவங்க வீட்ல போய் பாப்பீங்களா?
பூதபாண்டிபுரத்தை சொல்றீங்களா? ஆ சரி, நீங்க வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க, நாங்க போய் பாக்குறோம்.
மெயின் ரோட் சவுத் ஸ்ட்ரீட், அதுல வந்து போனீங்கன்னா ஒரு எல்லோ கலர்ல பெயிண்ட் அடிச்சிருக்கோம், அந்த வீடு தான்.
ம் ஓகே சிஸ்டர், நாங்க பாக்குறோம். சரி, நான் போனை வைக்கிறேன். கான்ஸ்டபிள்,
என்ன வீடு இவ்வளவு டேமேஜ் ஆகி போயிருக்கு? உள்ள ஆட்கள் இருக்காங்களா இல்லையான்னு தெரியலையே. சார், சார் உள்ள இருக்கீங்களா?
எப்பா போலீஸ் சார் வந்திருக்காங்க.
பாப்பா, உங்க அப்பா எங்க?
போலீஸ் சார் சொல்லுங்க, என்னாச்சு?
உங்க பொண்ணு அனிதா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு பண்ணாங்களா? நீங்க எடுக்கல, அதனால பயந்தவங்க ஸ்டேஷனுக்கே ஃபோன் அடிச்சிட்டாங்க.
நானும் எவ்வளவோ அவளுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன் சார், டவரே இல்லை. நீங்க கொஞ்சம் அனிதாட்ட சொல்லிருங்கன்னா நாங்க நல்லா தான் இருக்கோம்னு.
ஓகே மேடம், நான் சொல்றேன். நீங்க எல்லாரும் இப்போ நல்லா இருக்கீங்களா? இப்போதைக்கு வீட்டுக்குள்ள போய் இருக்காதுங்க, சரியா? தேவையான பொருள் எது இருந்தா எடுத்து வெளியே வந்துருங்க. உ- உடனே வீடு இடிஞ்சு விழும் வாய்ப்பு இருக்கு.
ஆ okay sir.
எவ்வளவு ஆசை ஆசையா கட்டின வீடு ஒரு நிலநடுக்கத்துல இப்படி ஆகும்னு நினைக்கவே இல்லை. எப்பா என் பொம்மை எல்லாம் உடஞ்சு போயிருக்கும்ல.
உனக்கு அப்பா புது பொம்மை வாங்கி தரேன்னா ஆளாத. சுமதி, நான் உள்ள போய் பார்த்துட்டு வரட்டா?
வேண்டாம், எங்க போகண்டாம், வீடு ரொம்ப மோசமா இருக்குல்ல, உடஞ்சு விழுந்துரும்.
நம்ம முக்கியமான ஃபைல்லாம் உள்ளதானே இருக்கு. ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாம் வெளியே எடுக்கணும்ல.
ஆமா, என் நோட்டு புக் எல்லாம் உள்ளதா இருக்கு. சரி, நானும் வாரேன், நகையெல்லாம் பீரல்குள்ள இருக்குல்ல.
ம் பார்த்து வாங்க, கீழே விழுந்துடாதுங்க.
மௌலி, தட்டி விழுந்துடாத, தரையை பார்த்தே நட.
இது நம்ம முன்ரூமா இப்படி இருக்கு?
போட்டோ ஃப்ரேம் ஒண்ணுமே காணல பாரு.
முன்னாடி முன்ரூம்ல எவ்வளவு போட்டோ தொங்க போட்டிருந்தோன்னு பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. இப்ப அடையாளமே தெரியாம போயிட்டு பாருங்க.
ஆமா, சோஃபா எல்லாமே நாசமாயிட்டு பாரு.
நான் பிறந்த போட்டோ அந்த ஒண்ணு தானே இருந்து அதுமே காணாம போயிட்டு. நீ அழாதம்மா, அம்மா போன்ல இருக்கு சரியா, அதை வச்சு நம்ம இன்னொருக்க ஃப்ரேம் போடுவோம்.
சுமதி, கிச்சன்ல போய் ஃப்ரிட்ஜ் சுவிட்ச் எல்லாம் ஆஃப் பண்ணிரு, வேற ஷாக் அடிச்சிரும்.
ஆமாண்ணா, ஐயோ நான் மறந்துட்டேன். ஐயோ கடவுளே,
சுமதி என்னாச்சு?
ஃப்ரிட்ஜா இது?
ஸ்டவ் எல்லாம் உடைஞ்சிட்டு.
என்னங்க ஃப்ரிட்ஜ் இப்ப தானே வாங்கியிருந்து?
ஆமா, புது ஃப்ரிட்ஜ் இப்பதான் வாங்கியிருந்து. ஸ்டவ் உடைஞ்சிட்டு, அவன் உடைஞ்சிட்டு, மிக்சியே காணல பாறான்.
ஆமாண்ணா, இந்த இடத்துல தானே மிக்ஸி இருந்து. எங்க எவ்வளவு பெரிய நிலநடுக்கம் வந்திருக்கு பாருங்களா.
நல்ல வேளை சுமதி நிலநடுக்கம் வரும்போது நீ கிச்சன்ல இருந்து வேலை செய்யல. நீ சீக்கிரம் எல்லா சுவிட்சும் ஆஃப் பண்ணிரு.
என்னங்க பேசாம மெயினே ஆஃப் பண்ணி போடுவோம். வேற ஒன்னு ரெண்டு ஆஃப் பண்ண மறந்துட்டுனா அவ்வளவுதானே.
ஆமா, நான் மெயினே ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
மௌலி, மௌலி, அம்மா பெட்ரூம்ல எல்லாமே உடைஞ்சிருக்குமோ, தரெல்லாம் பிறந்துட்டு பாருங்க. பழைய பெட்ரூம்ல மேல எவ்வளவு போட்டோலாம் வச்சிருந்தா ஒண்ணுமே காணல பாரு.
இங்க இருந்த கபோர்டு எங்க?
எல்லாம் உடைஞ்சு போச்சுங்க, ஆச்சரியமா இருக்குல்ல.
ஐயோ, ஏசிய பாரா, ஏசி இருந்த இடமே தெரியல. சோறுலாம் உடஞ்சு போயிட்டு.
என் புக்கு லைட்டு எல்லாமே போயிட்டு. இவ்ளோ பெரிய நிலநடுக்கம் வந்திருக்கு, யாருக்கும் எதுவும் ஆயிருக்குமோ என்னன்னு தெரியல. மதி வீட்டுல எப்படி இருக்காங்கன்னே தெரியல. என்னங்க மதிக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
சுமதி அக்கா,
ஐஃபில் தானே? ஆ ஐஃபில் இரு வாரேன். என்னாச்சுமா, எதுக்கு அழுறா? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கும், எங்களுக்கு ஒண்ணும் ஆகல. ஆனா வீடு இருக்கு நிலைமையே பாருங்களா.
ஐஃபில் என்னாச்சு?
நீங்களே வந்து பாருங்க.
ஒண்ணும் இல்ல ஐஃபில், எங்க வீடு இதே மாதிரி தான் உடைஞ்சிருக்கு, கவலைப்படாத.
ஆமா ஜேம்ஸ், நம்ம எல்லாரும் இது சேர்ந்து சரி பண்ணிடலாம். உங்க வீடு மட்டும் இல்ல, ஊர்ல இருக்க எல்லா வீடும் இப்படிதான் உடஞ்சு கிடக்கும். எங்களுக்கு என்ன கவலை தெரியுமா, அந்த வீடை கட்டி கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள இப்படியா?
பழைய வீடு எவ்வளவு அழகா இருக்கும்னே உங்களுக்கே தெரியும். ஒன்னொன்னா பார்த்து பார்த்து கட்டணும்.
புரியுதுமா, உன் நிலைமை புரியுது. வேற என்ன பண்ண முடியும்? பிரியா, திவ்யா, தர்ஷினி எல்லாரும் எங்க நல்லா இருக்காவ்ளா?
ஆமாக்கா நல்லா இருக்காங்க. நான் ரெண்டு பேரையும் என் ஃப்ரெண்டு வீட்டுல அனுப்பி வச்சுட்டு வந்திருக்கேன்.
ம், அங்கே கொஞ்ச நேரம் இருக்கட்டும், சின்ன பிள்ளை.
இந்த ரூம் மட்டுமா? எல்லா ரூமும் அப்படி இருக்கா? எல்லா ரூமும் அப்படிதான் இருக்கு. இந்த ரூம்குள்ளதான் வந்து இருக்க முடியுது. மத்த ரூம்ல எல்லாம் ஒரே தூசியா அது இதுன்னு உள்ள போகவே முடியல.
ஹலோ இம்மா, நல்லா இருக்கீங்களா? எந்த பிரச்சனையும் இல்லல்ல? நல்லா இருக்கும்மா, ஆனா வீடு ரொம்ப உடஞ்சு போயிட்டு அனிதா, என்ன பண்ணனே தெரியல. அப்படியா அம்மா, எங்க வீடு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாக்குறீங்களா? ஆமாண்ணா மறந்துட்டு. அனிதா சாவி இருக்கா இல்ல கொண்டு போயிட்டியா? வெளியே தான் வச்சிருக்கோம். எப்பவும் ஒரு இடத்துல வைப்பீங்க, அங்கேயா? ஆமா அங்கதான். அம்மா கொஞ்சம் போட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு. சரி சரி அனுப்புறோம். கொஞ்ச நாளுக்கு நீங்க மதுரையில இருங்க, வர சொல்லும் போது வந்தா போதும்னு.
ம் சரிம்மா, நீங்க பார்த்துட்டு வாங்க. ஆ நான் வைக்கேன். ஆ ஆ
அனிதா என்னாச்சா, நல்லா இருக்காங்களா எல்லாரும்?
ஆமாங்க நல்லா இருக்காங்களா. நம்ம வீடை தான் பார்த்துட்டு வர சொல்லியிருக்கேன், இப்போ போயிருக்காங்க. பரவாயில்லன்னா அனிதா வீடு கொஞ்சம் தான் டேமேஜ் ஆயிருக்கு.
ஆமா சுமதி, நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். பரவாயில்ல, நம்ம வீட்டு அளவுக்கு மோசமாலாம் உடஞ்சு போல.
அந்த பிள்ளை அங்கிருந்து ரொம்ப பயந்துட்டு இருக்கா. நான் ஃபோன் பண்ணி அவகிட்ட சொல்லிட்டு வரேன்.
ம் சரிம்மா, சீக்கிரம் சொல்லு. எந்த டேமேஜும் இல்ல, கொஞ்சம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லு.
ஆ சரிங்க. கவிதா, மௌலி, என்ன கவிதா உங்க பெரிய வீடு இப்படி உடைஞ்சு போயிட்டு? ஆமா, எங்க வீட்டுல மேல ஓடெல்லாம் எப்படி நிக்குன்னு பாத்தியா? முன்னாடி வீடு எவ்வளவு அழகா இருக்கும். உங்க பழைய வீட்டுல வெளியே நிறைய கண்ணாடி எல்லாம் வச்சிருந்தீங்கல்ல, எதுவுமே காணல. அந்த கண்ணாடி எல்லாமே உடைஞ்சு போயிட்டு மௌலி. உள்ள ரூம் எப்படி இருக்கு போய் பாத்தீங்களா? இல்ல, எங்களால போய் பார்க்கவே முடியல, அவ்வளவு உடைஞ்சு போயிருக்கு. ரெண்டாவது நிலநடுக்கத்துல எங்க வீடு எவ்வளவு உடைஞ்சு போயிருந்து பாத்தியா? இது எவ்வளவு பெரிய நிலநடுக்கம். ஆமா, எங்க வீடும் இப்படிதான் இருக்கு. கவிதா, உங்க அம்மா தான் ஒரி பண்ணி அழுதுட்டு இருக்காங்களோ? ம் ஆமா, எங்க அண்ணன் போலீஸ கூட்டிட்டு வர போயிருக்கான், உள்ள எப்படி இருக்குன்னு பாக்க. உங்க அம்மாவை அழாதுங்கன்னு சொல்லுன. ம் சரி மௌலி. என்னங்க அனிதாக்கு போட்டோ எடுத்து அனுப்பணுமா? போட்டோ எடுத்து அவளுக்கு அனுப்பிடுங்க.
ம் சரிம்மா.
இப்போ யார் போன் அடிக்கா? ஃபாரின் நம்பர்ல இருந்தெல்லாம் போன் வருது.
எடுத்து பேசு, யாரா இருக்கான்னு பாரு.
ஹலோ.
சுமதி அக்கா, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
ஓ தம்பியா? ஆமால சிங்காரம், எல்லாரும் நல்லா இருக்கும். வீடு தான் ரொம்ப உடைஞ்சு போயிட்டு, ஆனா யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்ல.
சரிக்கா, அப்போ பரவாயில்லதான். இந்த அங்க எங்க வீடு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருக்கா. பெரிய நிலநடுக்கம் வேற நியூஸ்ல சொல்றாங்க. வீடு இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் பாரா.
ஆமாண்ணா, உன் வீடு அங்க இருக்குல்ல. நாங்க இப்போ அனிதா வீடை தான் பார்க்க வந்திருக்கோம். அனிதா மதுரைக்கு போயிருக்கா. ம் சரி நீ வை, நான் உங்க வீடையும் பார்க்க போறேன்.
இருக்கா ரோஸ் உங்ககிட்ட பேசணுமா? ரோஸ்னா.
ஹலோ அண்ணி, நல்லா இருக்கீங்களா? ஆமாம்மா நல்லா இருக்கும். நிலநடுக்கத்தை பாத்தியா? ஆமா அண்ணி, ரொம்ப ஷாக்கா தான் இருக்கு. எங்க வீடு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. சரிம்மா சொல்லி. வேற எங்களுக்கு டிவி ஓடல. சுனாமி எச்சரிக்கை ஏதோ வந்திருக்கா? சுனாமி எச்சரிக்கையா? அண்ணி அப்படி எந்த வார்னிங்கும் வரல. ஜஸ்ட் எர்த்குவேக் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. நீங்க பயப்படாதுங்க. உங்களுக்கு எதனால நாங்கள் ஃபோன்ல சொல்லிடுறோம், ஓகேவா? ஆமாம்மா, எங்களுக்கு டிவி எதுவும் பார்க்க முடியல, உடஞ்சி போயிட்டு. நீங்க அதனால பார்த்து கரெக்டாக சொல்லிருங்கண்ணே. ஆ சரி, ஆ நான் அப்போ வைக்கேன். ஆ என்னங்க சிங்கார வீடும் அந்த ஊர்ல தானே இருக்கு, அவன் பார்க்க சொல்றான், வாங்க பார்ப்போம். மேல எவ்வளோ பெரிய மாடல் மாதிரி கட்டியிருந்தான், எல்லாம் போயிட்டு. பரவாயில்ல, நினைச்ச அளவுக்கு இவன் வீட்டுல எந்த டேமேஜும் இல்ல.
யார் சொன்னா கிச்சனுக்குள்ள பெட்ரூம்குள்ள போக முடியாது, ஃபுல்லா இடிஞ்சு கிடக்கு.
ஐயா அப்படியா? உள்ளெல்லாம் அப்படியா இருக்கு?
ஆமா பின்ன, நீ அவனுக்கு போட்டோ எடுத்து போன் பண்ணி சொல்லு.
ம் சரி சரி, அவனுக்கு சொல்றேன்.
அப்படியா? எல்லாமே வா. சரிக்கா, நான் அப்போ போனை வைக்கேன். ஆ நான் பார்த்துட்டு சொல்லி. ஆ.
என்னங்க, கொஞ்ச நேரத்துல இருட்டிரும். நம்ம இன்னும் மதியத்துல இருந்து சாப்பிடவே இல்லை, எங்க தூங்குவோம்?
சுமதி அக்கா, பக்கத்து ஊர்ல டென்ட் போட்டிருக்காங்களாம், நம்ம அங்க கூப்பிடுறாங்க. வீட்டுக்குள்ள யாரும் இருக்க கூடாதான்.
சுமதி, முகாம் மாதிரி போட்டிருப்பாங்களா இருக்கும். நம்ம அப்பா அங்க கிளம்புவோம். மௌலி, மௌலி வா, நாங்க போறோம்.
இப்போ நம்ம என்னமோ அங்க இருக்க முடியாதோ?
வீடு சரி பண்றது வரைக்கும் நம்ம அந்த முகாம்ல தான் இருக்கணும். வாங்க கிளம்புவோம்.
ஒரு முக்கிய செய்தி.
இதுல உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து ஃபைவ் நைன்டி நைன் தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ நூறு பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.